ஏன்னா இல்ம் என்பது வெறும் படிப்பு, புத்தகம் இது சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல. உலகத்தின் வாழ்க்கையில எப்படி வாழ்ந்தால் எப்படி நன்மை, எப்படி வாழ்ந்தால் எனக்கு பிரயோஜனம், எப்படி வாழ்ந்தால் எனக்கு நஷ்டம் என்பதை சொல்லித்தரக்கூடிய ஒரு பரிபக்குவமும் இல்மு தான். அப்ப அந்த இல்மை நீங்க பெறுறதும் படிப்பறிவை உங்களுடைய பிள்ளைகள் பெறுறதும் ஒரு பெரிய அளவுக்கு வெற்றியை உங்களுடைய குடும்பத்தாருக்கு மத்தியில ஈட்டி தரும் சகோதரர்களே. அதனால ரப்பி ஜித்னி இல்மா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புத்தி சாதுரியம் என்பது நிறைய சாதனைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான காரணியாக இருந்து கொண்டிருக்கிறது. சாதுரியத்தோடு செயல்படக்கூடியவர்கள் இந்த உலகத்திலும் ஜெயிக்கின்றார்கள். மார்க்க விஷயத்தில் சாதுரியமாக செயல்படக்கூடியவர்கள் மறுமையிலும் ஜெயிக்கிறார்கள். பிள்ளைகள் ரெண்டு உலகங்களிலும் தலை சிறந்து விளங்கும் போது பெற்றவர்களுடைய உள்ளம் உண்மையிலேயே உவகை கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஒரு குழந்தை அலிஃப் பா தா சா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அலிஃப் லாம் மீம் என்று ஓதும்போது இறைவனை நேசிக்கக்கூடிய மார்க்க பக்தி உள்ள பெற்றோர்கள் அதை பார்த்து அப்படியே ஆனந்த கண்ணீரை வடித்து விடுவார்கள். அதே குழந்தை ABCD அ ஆ இ ஈ என்று படிப்பிலும் தனி கவனத்தை செலுத்தி எல்லா மேத்தமெட்டிக், மேக்ஸு, அறிவியல், சயின்ஸ் எல்லாத்திலேயுமே கெட்டிக்காரனாக திகழும்போது, கெட்டிக்காரியாக திகழும்போது அந்த தாய் தகப்பனுடைய சந்தோஷம் ரெட்டிப்பாக மாறுவதை உங்களால் கண்கூடாக உணர முடியும். கல்வி ஞானம் என்பது அல்லாஹ்வால் தரப்படக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷம். இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு அருள் செய்தானோ அவர்களை கல்வியாளர்களாக ஆக்குகிறான். கல்வியை புரிந்துணரக்கூடிய மக்களாக ஆக்குகிறான். கல்வியை எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஆசிரியர்களாக கூட ஆக்குகிறான். இந்த கல்வி ஞானத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து தந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வினால் தரப்பட்ட ஒரு அற்புதமான வரம் ரப்பி ஜித்னி இல்மா. ரப்பி ஜித்னி இல்மா. இதை உங்களுடைய பிள்ளைகளுக்கு தொடர்ந்தார் போல சொல்லிக் கொடுங்கள். ஒரு நாளைக்கு அவனுடைய ரொட்டீன் காரியங்களை பண்ற மாதிரி 21 முறை இதை கண்டிப்பாக ஓதி இருக்கிறானான்றதை செக் பண்றது பெற்றோர்களான உங்களுடைய பொறுப்பாகவும் இருக்கிறது. நீங்களும் கைவிடக்கூடாது. ஏன்னா இல்ம் என்பது வெறும் படிப்பு, புத்தகம் இது சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல. உலகத்தின் வாழ்க்கையில எப்படி வாழ்ந்தால் எப்படி நன்மை, எப்படி வாழ்ந்தால் எனக்கு பிரயோஜனம், எப்படி வாழ்ந்தால் எனக்கு நஷ்டம் என்பதை சொல்லித்தரக்கூடிய ஒரு பரிபக்குவமும் இல்மு தான்.
அப்ப அந்த இல்மை நீங்க பெறுறதும் படிப்பறிவை உங்களுடைய பிள்ளைகள் பெறுறதும் ஒரு பெரிய அளவுக்கு வெற்றியை உங்களுடைய குடும்பத்தாருக்கு மத்தியில ஈட்டி தரும் சகோதரர்களே. அதனால ரப்பி ஜித்னி இல்மா பிள்ளைகளுக்கு மட்டுமானது அல்ல, உங்களுக்கும் சேர்ந்தார் போல உள்ளதுதான். மூசா நபி என்ற பெரியவருக்கு தான் அல்லாஹு தஆலா சொல்லிக் கொடுத்தான். மூசா நபி என்ற குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. ரப்பி ஷரஹலி, ரப்பி ஜித்னி இல்மா, இது போன்ற துவாக்கள் அனைத்துமே, கல்வி சம்பந்தப்பட்ட அனைத்துமே பெரியவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வார்த்தைகள் தான். குழந்தைகளுக்கு மட்டும் சொல்லிக் கொடுக்கப்பட்டதல்ல. நாம் அதை பிள்ளைகளுக்காகவும் பயன்படுத்தணும், பிள்ளைகளை ஓத வைக்கணும். இந்த துவா ரெண்டு பேருக்கும் பொதுவானது. அதற்கப்புறம் அல்லாஹுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் கல்வி ஞானத்தை அப்படியே அள்ளி தரக்கூடிய மிகச்சிறந்த பெயராக இருக்கக்கூடிய யா அலீம், யா அலீம், அதோடு சேர்த்து அல்லாஹ்வுடைய இயற்பெயராக இருக்கக்கூடிய யா அல்லாஹ், யா அலீம், யா அல்லாஹ். இதை எப்படி ஓதுவது? மூளை என்று சொல்லக்கூடிய இந்த ஒன்றில் தான் அல்லாஹு தாலா எல்லா உறுப்புகளுடைய டைரக்ஷனையும் வச்சிருக்கிறான். அப்ப அந்த உறுப்புகளை இயக்குவது இந்த மூளை தான். இந்த மூளை சரியாக செயல்படுகிறது என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹு ரபுல்லா ஆலமீன் படிப்பறிவும் கொடுத்துருவான், சாதுரியமும் கொடுத்துருவான், எல்லா வகையான ஒரு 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 ஆக்கப்பூர்வமான விஷயங்களையும் இந்த மூளையின் மூலமாக அவனை செய்ய வைத்துருவான். அப்ப இந்த மூளை இருக்கக்கூடிய இந்த தலையில் கை வைத்து யா அலீம் யா அல்லாஹ், யா அலீம் யா அல்லாஹ் அப்படி தலையில் கை வைத்து யா அலீம் யா அல்லாஹ், யா அலீம் யா அல்லாஹ் அப்படி 21 முறை ஓத சொல்லுங்க. துவா 21, தஸ்பிஹாத் 21. தொடர்ந்தால் போல செய்யுங்க, தொடர்ந்தால் போல செய்ய வைங்க. வைத்துட்டு பெற்றோர்களான உங்களுடைய கடமை என்னண்டா, ரப்பே என் குழந்தையை பார், என் பிள்ளை நீ தந்த நேமத்தை பார், அந்த பிள்ளை வந்து நீ மூசா நபிக்கு கற்றுக் கொடுத்த, நீ ரசூலுல்லாவுக்கு கற்றுக் கொடுத்த, நீ நபிமார்களுக்கு கற்றுக் கொடுத்த கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான வழியை அவன் செய்கிறான். அந்த ஞானிகளுக்கு நீ கொடுத்தது போல என் பிள்ளைக்கு நீ ஞானத்தை தா என்று பெற்றோர்கள் கேட்பது கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளை ஓத வச்சுட்டு நீங்க பேசாம இருக்கிறது அல்ல, பிள்ளைகளை ஓத வைத்துட்டு நீங்களும் இருகரம் ஏந்தி அல்லாவிடத்திலே உங்கள் குழந்தையின் பெயர் சொல்லி அல்லாவிடத்திலே மன்றாடுவது பூவோடு சேர்ந்து நாறு மணக்கும் என்பது போலதான்.
அந்த பிள்ளைகளும் செய்ய, நீங்களும் செய்ய, அல்ஹம்துலில்லா, அவன் சிறந்த கல்விமானாக உருவாவதற்கு இந்த ரெண்டுமே போதும் சகோதரர்களே. கவலைப்பட தேவையில்லை. பிள்ளை இப்படி இருக்கிறானே, மந்த புத்திக்காரனா இருக்கிறானே, படிப்பறிவுல ரொம்ப வீக் பாயிண்டா இருக்கிறானே, எதையும் கிரகிக்கக்கூடிய ஆற்றல் இல்லாம இருக்கிறானே அப்படின்னு சொல்லி மருக தேவையில்லை. 10ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய பிள்ளைகள் 21 அப்படின்றத அதிகப்படுத்தி 101 மாற்றணும். ஏன்னா 10ஆம் கிளாஸ் அப்படின்றது நிறைய விஷயங்களை கிரகிக்கணும். பப்ளிக் எக்ஸாம் இருக்கிறது. +2 பிள்ளைகள் அப்படிதான், பப்ளிக் எக்ஸாம் இருக்கிறது. அடுத்து சாதனை பண்ணக்கூடிய அடுத்து சாதனைக்குண்டான வழிவாசல்கள் இருக்கிறது, அதுல போய் ஜெயிக்கணும். அதனால இவர்கள் மட்டும் 101 முறை என்ன செய்யணும், இந்த துவாவையும் இந்த திக்ரையும் செய்யணும். தொடர்ந்து செய்வதாகிறது அனுபவபூர்வமான ஆக்கப்பூர்வமான ஒரு பேர் அற்புதத்தை அது நிகழ்த்திடும். அனுபவபூர்வமான ஆக்கப்பூர்வமான பேர் அற்புதத்தை அது நிகழ்த்திவிடும். தொடர்ந்து செய்யணும், சடையவே கூடாது. 2 ரக்காத்து முடிந்தா 2 ரக்காத்து சலாத்துல் ஹாஜத்தை தொழுது கூட துவா செய்யலாம். அப்படி தொழுது நீங்க துவா செய்யும் போது பிள்ளைகள் சிறந்த கல்விமான்களாக, நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியாளர்களாக, உங்கள் கண்ணுக்கு இனிமையானவர்களாக, உங்களுடைய துவாவாக பிள்ளைகள் உருவாவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். கவலைப்பட தேவையில்லை. இந்த வஜீஃபா அனுபவ ரீதியானது, எல்லாராலும் பயன்படுத்தப்பட்டு வெற்றி கண்டது. இந்த காணொளி உங்களை ஈர்த்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக இந்த உலகத்தில் அறிவு புரட்சி எங்கள் குழந்தைகள் ஏற்படுத்த வேண்டும் என்று துஆ செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.